குறள் 1121. பாலொடு தேன்கலந் தற்றே பனிமொழி வாலையிறு ஊறிய நீர். குறள் விளக்கம். இனிய மொழி பேசுகின்ற இவளுடைய வெண்முத்து பற்களிடையே சுரந்து வரும் உமிழ் நீர் பாலும் தேனும் கலந்தாற்போல் சுவை தருவதாகும். குறள் 1122. உடம்பொடு உயிரிடை என்னமற்றன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. குறள் விளக்கம். உயிரும் உடலும் ஒன்றையொன்று பிரிந்து தனித்தனியாக இருப்பதில்லை, அத்தகையதுதான் எமது உறவு. குறள் 1123. கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். குறள் விளக்கம். நான் விரும்புகின்ற அழகிக்கு என் கண்ணிலேயே இடம் கொடுப்பதற்காக என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே அவளுக்கு இடமளித்து விட்டு நீ போய்விடு. குறள் 1124. வாழ்தல் உயிர்க்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. குறள் விளக்கம். ஆய்ந்து தேர்ந்த அரிய பண்புகளையே அணிகலனாய் பூண்ட ஆயிழை என்னோடு கூடும்போது உயிர் உடலோடு கூடுவது போலவும், அவள் என்னை விட்டு நீங்கும்போது என்னுயிர் நீங்குவது போலவும் உணர்கிறேன். குறள் 1125. உள்ளுவன் மன்யான் மரப்பின் மரப்பறியேன் உள்ளமர் கண்ணாள் குணம். குறள் விளக்கம். ஒளி கொண்டிருக்கும் விழிகளையுடைய காதலியின் பண்புகளை நினைப்பதே இல்லை. காரணம் அவற்றை மறந்தால் அல்லவா நினைப்பதற்கு. குறள் 1126. கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியரெம் காதலவர். குறள் விளக்கம். காதலர் கண்ணுக்குள்ளிருந்து எங்கும் போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் வருந்த மாட்டார். காரணம் அவர் அவ்வளவு நுட்பமானவர். குறள் 1127. கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. குறள் விளக்கம். காதலர் கண்ணுக்குள்ளேயே இருக்கிற காரணத்தினால் மைதீட்டினால் எங்கே மறைந்துவிடப் போகிறாரோ என பயந்து மை தீட்டாமல் இருக்கிறேன்.
குறள் 1128. நெஞ்சத்தார் காத லவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபா கரிந்து. குறள் விளக்கம். சூடான பண்டத்தை சாப்பிட்டால் நெஞ்சுக்குள் இருக்கின்ற காதலருக்கு சுட்டுவிடும் என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நெஞ்சோடு நெஞ்சாக கலந்திருப்பவர்களே காதலர்களாவார்கள். குறள் 1129. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னுமிவ்வூர். குறள் விளக்கம். கண்ணுக்குள் இருக்கும் காதலர் மறைவார் என அறிந்து கண்ணை இமைக்காமல் இருக்கின்றேன், அதற்கே இந்த ஊர் தூக்கமில்லாத துன்பத்தை எனக்கு தந்த அன்பில்லதாவர் என்று அவரை கூறும். குறள் 1130. உவந்துரைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துரைவர் ஏதிலர் என்னுமிவ்வூர். குறள் விளக்கம். காதலர் எப்போதும் உள்ளதோடு உள்ளமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அதை உணராத ஊர்மக்கள் அவர்கள் ஒருவரையொருவர் பிரிந்து வாழ்வதாக பழித்துரைப்பது தவறு.